கொல்லிமலை ரெண்டாயிரம் ஆண்டு பழமையுடைய கடையேழு வள்ளல்கள்னு சொல்லக்கூடிய பாரி, காரி, ஓரி, அதியமான் என்று சொல்லத்தக்க பெருமக்கள்ல மிகுந்த வீரமும் கொடையும் கொண்ட ஒரு வள்ளல் வாழ்ந்த ஊர் கொல்லிமலை. யாரு தெரியுமா? valvil ori. valvil ori என்கின்ற அந்த அற்புதமான மன்னன். அவனுடைய வில்லு ஆற்றல் எப்படிப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, அவன் வில்ல வளைச்சு ஒரு அம்பு விட்டான்னா, இப்ப நீங்க பாகுபலி ஒன்னு ரெண்டுல பார்த்திருப்பீங்க, கிராபிக்ஸ்லயே அம்பு போகுது. அனுஷ்காவும் அவரு கதாநாயகன் பிரபாசும் அப்படி வளைக்கிறதுக்குள்ள அம்பு போய் குத்துது. அதெல்லாம் சிஜி ஒர்க்கு, கிராபிக்ஸ் நமக்கு தெரியும். ஆனா ஒரே அம்பில் ஏழு மிருகங்களை வீழ்த்தக்கூடிய ஆற்றல் உடையவன் தான் valvil ori. அதாவது ஒரே அம்பு, அந்த அம்பு யானையை துளைத்து, புலியை துளைத்து, சிங்கத்தை துளைத்து என்று வரிசையாக சென்று மரத்தில் இருக்கக்கூடிய உடும்பினுடைய உடம்பை தேய்ச்சிட்டு போகுமா? அத்தகைய வலிமை மிகுந்த valvil ori ஆண்ட தேசத்தின் அடிவாரத்தில் என்று பேசுவதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் கூட அழகா சொன்னா, நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களே இல்லையோ, கம்பராமாயணத்தை எழுதிய கம்பன் தெரிந்து கொண்டான். அதுக்கு என்ன ஆதாரம் கேக்குறீங்களா? ராமனை சந்தித்த போது சுக்ரீவனுக்கு ஒரு சந்தேகம் இருந்ததாம். ராமன் யாரு சுக்ரீவன் யாருலாம் குழப்பப்படாது. ராமாயணம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தெரியும், கதாநாயகன் ராமன், சுக்ரீவன் அந்த குரங்கு கூட்டத்தினுடைய தலைவன். அவனுக்கு ஒரு சந்தேகம் இருந்ததாம், இந்த ராமனால் நம்முடைய எதிரியாகிய வாலியை வீழ்த்த முடியுமா அப்படின்னு யோசிச்சானா. அதுக்கு என்ன செய்யலாம்? ஏழு மராமரங்கள் ஒரே வரிசையா நிக்குது. இந்த ஏழு மராமரங்களை ஒரே அம்பிலே வீழ்த்த முடியுமான்னு ராமன்ட்ட கேட்ட உடனே ராமன் அப்படி அம்பை எடுத்து ஒரு சுத்து சுத்திட்டு அடிக்கிறான். ஏழு மராமரங்களை அந்த அம்பு ஊடுருவி கொண்டு சென்றது என்ற காட்சியை கம்பராமாயணத்துல பார்க்கிறோம். அதற்கு முன்னோடியாக இருந்த அந்த செயல் எது என்றால் valvil ஓரியினுடைய அம்பு என்று சொன்னால் ராமனுக்கே ஒரு பெரிய ஆற்றலை எடுத்துக்காட்டுமாறு இருந்த இடம் இந்த இடம்தான்.